வணக்கம். உலக பிரசித்தி பெற்ற முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதற்படை வீடான திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயில் கந்தசஷ்டி பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் அமாவாசை திதிக்கு அடுத்த நாள் இந்த கந்தசஷ்டி பெருவிழாவானது பக்தர்களால் காப்பு கட்டி ஏழு நாட்கள் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த வருடம் சென்ற வாரம் அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை காலை சரியாக ஒன்பது மணிக்கு கோவில் கொடிமரத்தின் அருகில் உள்ள கொலு மண்டபத்தில் சிவாச்சாரியர்களால் ஹோமம் மற்றும் பூஜை செய்து அலங்கரிக்கப்பட்ட கும்பத்திற்கு காப்பு கட்டி மற்றும் பக்தர்களுக்கும் காப்பு கட்டி விடப்பட்டு இந்த விழாவானது தொடங்கியது. அதன் ஆறாம் நாளான இன்று திங்கட்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி சரியாக ஆறு மணிக்கு திருக்கோயிலின் சார்பாக சூரசம்ஹார நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி முருகன் சூரனை வதம் செய்யும் அந்த நிகழ்வானது பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஸ்டார் ஏசியா செய்திகளுக்காக திருப்பரங்குன்றத்திலிருந்து கார்த்திகேயன்.